இப்போ நீங்கள் வந்து திமுக அரசு இந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஸ்டேட் ஃபண்டு குறித்தோ இல்லை எவ்வளவு பணம் ஒரு 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு வந்து 20 ரூபா தான் வருது, இல்லை 26 ரூபா தான் வருது அப்படிங்கிற ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்கை தமிழ் மக்களுக்கு இந்த 4 ஆண்டுகளை கொண்டு சேர்த்தது வந்து திமுக தான். அதான் ஒரு பெரிய முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து Gst குறித்தோ இல்லை ஃபினான்ஸ் கமிஷன் குறித்தோ ஒரு கேள்வி அப்படிங்கிறது ஒரு வெகுஜன கேள்வியாக இருக்குது. எல்லா மக்களும் சேர்ந்து கேட்குற மாதிரி இருக்குது. இந்த அப்ரோச் தான் வந்து டீலிமிட்டேஷனில் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ப்ரெஸ்ஸில் மக்களை பார்த்துன்னு நான் மக்கள்கிட்ட அதை சொல்கிறேன், டீலிமிட்டேஷன் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய எம்பி பதவி எப்படி காலியாகும், வாங்க நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து சண்டை போடுவோம். அப்போ அடுத்த கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்டு தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கட்சிகளையும் கிட்டத்தட்ட 40 கட்சிகளையும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம் போட்டு கட்சிகள்கிட்ட அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நம்ம சேர்ந்து நிற்போம், மக்கள்கிட்ட பேசுங்க, உங்க கட்சிக்காரங்கள்ட்ட பேசுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, திரும்ப திரும்ப சொன்னார். திருப்பி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பார்ட்டி ஒன்றா கூப்பிட்டு உட்கார வச்சு தீர்மானங்களை போட்டுட்டு ஆக்ஷன் கமிட்டி போட்டுட்டு அதோட விடலை, மக்கள்கிட்ட பேசுங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, டெமோக்ரஸியை உண்மையிலேயே பாதுகாக்கக்கூடிய இடம் அப்படின்னா பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது தான்.